Hello friends, good morning and welcome to the channel. Friends, நான் ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ரெக்வஸ்ட்டு போட்டுகிட்டே இருக்கேன். என்னது அது? Please like, share and subscribe, support பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் மறந்துட்டு போயிடுறீங்க காதில் வாங்காமல். இந்த வாட்டி மாத்திரம் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. Help, like, share and subscribe. இப்போ ஒரு வீடியோ பார்க்கலாமா? இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன குட்டி ஒரு ஃபேமிலி கான் கான்ஃப்ளிக்ட் சண்டை, ஒய்ஃப் ஹஸ்பண்டு அவங்களுக்குள்ள நடந்த ஒரு சண்டை. டெய்லி வந்து ஒய்ஃபு ஹஸ்பண்டுக்கிட்ட சண்டை போட்டு பாடாக படுத்துவாள். அந்த மாதிரி ஒரு ஒய்ஃபு. இவரும் கூட ஹஸ்பண்டு ஒன்றும் பின்னாடியே போட மாட்டார், அவர் ஈக்குவலாக ஃபைட் பண்ணுவார். இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் சுச்சுவேஷன். ஒரு பர்டிகுலர் நாளைக்கு பர்டிகுலர் ஃபைன் மார்னிங் ஒய்ஃப் வந்து ஏதோ பக்கத்து கிராமத்தில், நியர்பை நைபரிங் கிராமத்தில் கோவிலுக்கோ எங்கே போயிருக்கா, அது சாமி கும்பிடுறதுக்காக. அந்த நேரம் பார்த்து ஹஸ்பண்டு வெக்ஸ் ஆகிட்டு, இந்த அம்மா கட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையை வெறுத்து போயிட்டு விஷம் குடிச்சிடுறாரு. He takes poison, விஷம் குடிச்சிடுறாரு. என்ன ஆச்சு? அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் அவர் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அவர் உயிர் பொழைச்சிடுறாரு. டாக்டர்ஸ் வந்து காப்பாற்றிட்டாங்க, நோ லைஃப் த்ரெட், பொழைச்சிட்டாரு. ஒய்ஃபுக்கு இது இன்ஃபார்ம் பண்ணாங்க, சோன் சோ ஹாஸ்பிட்டலில் இருக்கார், ஒன்றும் உயிருக்கு ஆபத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் கரெக்டான டைமில் அவர் கொண்டு போய் சேர்த்துட்டோம், அதனால் அவர் இப்போ நல்லதாக இருக்கார், ஆனால் ஸ்டில் is இந்த அப்சர்வேஷன் ஹாஸ்பிட்டல் பெட்டில் தான் இருக்கார் அப்படின்னு.
அந்த அம்மா அந்த மனுஷன் எப்படியெல்லாம் பண்ண படுத்துறாருன்னு திட்டுக்கிட்டே நேராக ஹாஸ்பிட்டல் பெட்டுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வரா. வந்து கோபமாக திட்டுக்கிட்டே மர்மர் பண்ணிக்கிட்டே, அந்த ஆளுக்கு ஒரு வேலையும் ஒழுங்காக செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே நேராக அவர் பெட்டுக்கிட்ட போயிட்டு, உனக்கு எந்த வேலையாவது எந்த வேலையாவது ஒழுங்காக செய் செஞ்சியா, எந்த வேலையாவது ஒழுங்காக செய்ய தெரியறதா உனக்கு இது செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக திட்டிட்டு இருக்கா. அவ நீ வா வீட்டுக்கு வா, உன்னை வச்சுக்கிறேன், உனக்கு இருக்கு பாரு, வீட்டுக்கு வா நீ கச்சேரி அப்படின்னு திட்டுட்டு புலம்பிட்டு இருக்கா. என்னங்க சொல்கிறேங்க இதுக்கு? ஆ, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இதுதாங்க சுச்சுவேஷனு. நீ செஞ்ச வேலைக்கு hospital bill eighty five thousand வந்திருக்கு. ஆ, ஒழுங்காக ஒரு வேலையும் செய்ய தெரியாது, இப்போ யார் இந்த எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் கட்டுறது அப்படின்னு சொல்லி அதுக்கு வேறு சி சிங்ஸ் எ சாங். அங்கே பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு சிரிக்கணுமா அழணுமான்னு கூட தெரியல பாவம். எல்லாரும் ஒரு ஆச்சரியத்தோடு சேர்ந்து பார்த்துன்னு இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது நடந்த சுச்சுவேஷனுங்க. ஒரு சின்ன ஸ்டோரியாக உங்கள் முன்னாடி வச்சேன். Kindly like, share and subscribe and support us. Thank you.